ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எண்ணெய் மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். இது 4 கிலோ மாங்காய். இது வாஷ் பண்ணிவிட்டு இது நீள நீளமாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாங்காய் வந்து வருஷத்துக்கு ஒரு முறை தான் வரும். ஆனால் இந்த மாங்காய் ஊறுகாய் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் இது கட் பண்ணி இதில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கணும். மாங்காய் புளிப்பாக இருக்கும். இதே மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு துணி கீழே போட்டுட்டு இது மாங்காய் துண்டு கட் பண்ணது இதில் போட்டு நல்லா ஃபேன் காற்றுல ஒரு நைட் ஃபுல்லாக ஆற விட்டுடணும். இது வெயிலெல்லாம் வைக்கக்கூடாது. இதுக்கு தேவையான மசாலா 200 கிராம் பூண்டு, இது தோல் உரித்து வச்சுக்கணும். 100 கிராம் கடுகு, 25 கிராம் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், 100 கிராம் வெந்தயம், உப்பு கல் உப்பு தேவையான அளவு, ரெட் சில்லி பவுடர், சக்தி மசாலா 100 கிராம், ஒரு கட்டு கருவேப்பிலை, வரமிளகாய் 150 கிராம். இந்த ஊறுகாய்க்கு தேவையான எண்ணெய் கடலை எண்ணெய் 1.5 லிட்டரு. இதுக்கு இந்த பொருள் தான் தேவையானது. ஒரு ஸ்டவ்வில் பேன் வச்சுட்டு 100 கிராம் வெந்தயம், இது நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். இது வறுத்ததுக்கப்புறம் இது ஆற வச்சுக்கலாம். இதே மாதிரி 100 கிராம் கடுகு, இதுவும் நல்லா வறுத்து இதுவும் ஆற வச்சுக்கணும். அதே பேனில் 1 லிட்டர் கடலை எண்ணெய் நல்லா காய வச்சுக்கலாம். இது காய வச்சதுக்கப்புறம் ஆறுறதுக்கு விட்டுடலாம். இன்னொரு பாத்திரத்தில் போட்டு அது ஆறட்டும். இன்னொரு பேனில் ஹாஃப் லிட்டர் கடலை எண்ணெய், அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் 50 கிராம் கடுகு, இது நல்லா கடுகு பொரிச்சதுக்கப்புறம் ஒரு 10 வரமிளகாய் இது கிள்ளி போட்டு
100 கிராம் பூண்டு இது தட்டி இதில் போட்டுக்கலாம். இது போட்டு நல்லா இது மிக்ஸ் பண்ணி ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கணும். ஒரு கட்டு கருவேப்பிலை, 25 கிராம் மிளகு, 2 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். 2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், இது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ்லேருந்து இறக்கிடலாம். இது கொஞ்ச நேரம் ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் லைட்டாக வெத வெதன்னு இருக்கும்போது 150 கிராம் வரமிளகாய் இது நல்லா வெயிலில் காய வச்சு இதை கொர கொரப்பாக அரைச்சி இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். 100 கிராம் சக்தி மசாலா, ரெட் சில்லி பவுடர் இதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். 100 கிராம் வெந்தயம், 100 கிராம் கடுகு வறுத்தது, இது நல்லா பவுடராக அரைச்சி இதில் போட்டுக்கணும். இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் கொஞ்சம் நேரம் ஆறத்துக்கு விட்டுடலாம். அதே கடாயில் இது 1 லிட்டர் கடலை எண்ணெய் நல்லா காய்ச்சது, இது ஆறத்துக்கு விட்டுடலாம்.
இது மாங்காய் பீஸ் எல்லாம் ஆறுனது எடுத்துன்னு வந்து ஒரு பக்கெட்டில் நல்லா தண்ணி இல்லாமல் சுத்தமாக தொடச்சிட்டு இது மாங்காய் பீஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த மசாலா ஆறுனதுக்கப்புறமா இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். திரும்ப மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா 1 லிட்டர் கடலை எண்ணெய் இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இது நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது மூடி போட்டு விட்டுடலாம்.
அதுக்கப்புறமா மறுநாளைக்கு இது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் நல்லா மேலே திரிஞ்சு வரணும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இது ஊறுகாய் போட்ட உடனே சாப்பிடவே முடியாது, நல்லா புளிப்பாக இருக்கும். இது ஒரு மாதம் கழிச்சு தான் சாப்பிடணும். இந்த ஊறுகாய் வெயில் எல்லாம் வைக்கவே கூடாது. இது நல்லா மூடி போட்டு வச்சுக்கணும். சூப்பராக இருக்கும். இந்த ஊறுகாய் ஒரு வருஷத்துக்கு கெட்டு போகாமல் நல்லா இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப கேட்பாங்க இந்த மாதிரி ஊறுகாய். இந்த video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். AS home kitchen Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.